ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியான பகுதி பரிசுத்த லூக்கா 12ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்கள். தியான வசனம் பரிசுத்த லூக்கா 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். லூக்கா 12:4. சரீரத்தை கொலை செய்து அதன் பின்பு அதிகமாக ஒன்றும் செய்ய திராணி இல்லாதவர்களுக்கு பயப்படாதிருங்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு முறை இங்கிலாந்து தேசத்திலே உள்ள லிவர்பூல் என்ற அந்த நகரத்தில் திறந்த வெளியிலே திரளான ஜனங்கள் கூடியிருந்தார்கள். அந்த வேளையிலே தேவனை மறுதலிக்கிற ஒரு நாஸ்திகன் நின்று கொண்டு கிறிஸ்துவுக்கு விரோதமாகவும் அவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் அவருடைய போதனைகளுக்கு விரோதமாகவும் அதிக ஆவேசத்தோடு பேசி கொண்டிருந்தார். அவன் தன்னுடைய பேச்சை முடித்த பின்பு, இங்கே இருக்கும் யாராயிலும் ஒரு நபர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஆதரவாக ஏதாயிலும் சொல்லக்கூடுமானால் ஒரு வார்த்தை முன்னே வந்து அதை சொல்லலாம் என்று கூறினான். அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் கூட தைரியமாக முன்வரவில்லை. அங்கு கூடியிருந்த அநேகரும் கிறிஸ்தவர்களாக இருந்த போதிலும் ஆண்டவராகிய இயேசுவுக்காக தைரியமாக ஒரு வார்த்தை பேச அந்த திரள் கூட்டத்தில் ஒருவர் கூட இல்லை என்பது போல அந்த சூழ்நிலை காணப்பட்டது. ஒரு சில நிமிடங்கள் கழிந்தன. பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு இரண்டு வாலிப பெண்கள் ஒன்றாக இணைந்து முன்னே வந்து அந்த நாஸ்திகனை பார்த்து சொன்னார்கள், எங்களால் கிறிஸ்துவுக்காக பேச முடியாவிட்டாலும் நாங்கள் அவருக்காக ஒரு பாடலை பாடுகிறோம் என்று கூறினார்கள். அந்த சகோதரிகள் இருவரும் stand up, stand up for Jesus என்ற அந்த ஆங்கில பாடலை பாடினார்கள். நாம் தமிழிலே அதை நல் மீட்பர் பட்சம் நில்லும் இரட்சணிய வீரரே என்று பாடுகிறோம் அல்லவா? இந்த பாடலை அவர்கள் பாடினார்கள். இவர்கள் அந்த பாடலை பாடிக்கொண்டிருந்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கனம் பண்ணும் வகையிலே அங்கே கூடியிருந்த யாவரும் தங்கள் தலையில் இருந்த தொப்பிகளை கழற்றினார்கள். எல்லாருடைய இருதயங்களும் அசைக்கப்பட்டன. சிலருடைய கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. சிலர் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார்கள். அந்த நாஸ்திகனுடைய வார்த்தைகளை அங்கு குழுமியிருந்த திரள் கூட்ட ஜனங்களில் ஒருவர் கூட மனதில் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது போன்ற அந்த காட்சி இருந்தது.
அவர்கள் அப்பாடலை பாடி முடித்தபோது கிறிஸ்துவின் மேலுள்ள அன்பினால் தூண்டப்பட்டு அவருக்காக தைரியமாக நிற்கும் தீர்மானத்தை எடுத்துக்கொண்டவர்களாக பலரும் அந்த இடத்திலிருந்து கலைந்து சென்றார்கள். நாஸ்திகன் தான் அவ்வளவு நீண்ட நேரம் ஆண்டவராக இயேசுவுக்கு எதிராக உரத்த சத்தத்தோடு ஆற்றிய உரையானது இந்த இரண்டு வாலிப பெண்களும் பாடிய பாடலுக்கு முன்பாக பயனற்றதாகிவிட்டது என்ற உணர்வோடு அவ்விடத்திலிருந்து யாரிடத்திலும் சொல்லிக்கொள்ளாமல் நழுவி சென்று விட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான அம்மா ஐயா, அருமையான தம்பி தங்கச்சி, இன்றைய உலகம் கிறிஸ்துவையும் அவருடைய உண்மையுள்ள ஊழியர்களையும் அவரை பின்பற்றும் ஜனங்களையும் தூசித்து கொண்டிருக்கிறது, பரிகசிக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஊழல்களும் அநீதியும் பெருகி வருகின்றன. நேர்மையற்ற செயல்கள் செய்யும்படியான சோதனைகளுக்கு தேவனுடைய பிள்ளைகளும் ஆளாகிறார்கள். கிறிஸ்துவுக்கு உண்மையான சாட்சிகளாய் ஜீவிப்பவர்கள் பல துன்பங்களுக்குட்படுத்தப்படுகிறார்கள். இவைகளின் மத்தியில் அன்பான வாலிப தம்பி தங்கச்சி, அருமையான பெரியவர்களே, நீங்கள் உங்கள் ஆண்டவராகிய இயேசுவுக்காக தைரியமாய் நிற்பீர்களா? ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யவும், அவர் விரும்பாத இடங்களுக்கு போகவும், அசுத்தமான காட்சிகளை பார்க்கவும், லஞ்சம் வாங்குதல் போன்ற நேர்மையற்ற செயல்களை செய்யவும் நீங்கள் அதிகமாக நெருக்கப்படலாம். அந்த வேளைகளிலே உங்களுடைய மனப்பான்மை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நீங்கள் கல்வி கற்கும் இடங்களில், குடியிருக்கும் இடங்களில், உங்களுடைய வேலை ஸ்தலங்களில், முற்றிலும் ஆவிக்குரியவை அல்லாத சூழ்நிலைகளில் நீங்கள் வைக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால், நீங்கள் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை நினைத்து உங்களை காத்துக்கொள்ள கவனமாக இருக்க வேண்டும். யோசேப்புக்கு தேவன் கொடுத்த முதல் வெளிப்படுத்தல் நேர்மையாக ஜீவிப்பதை பற்றியதாகவே இருந்தது. அவன் கண்ட சொப்பனத்திலே தன்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்ததாக அவன் கூறினான். ஆதியாகமம் 37:7 சொல்லுகிறது. அவனுக்கு பல பிரச்சனைகளும் சோதனைகளும் வந்தன, எதிர்ப்புகளும் எழும்பி வந்தன. ஆனால் அவன் எவ்வித நேர்மையற்ற செயல்களுக்கு உடன்படாமல், துன்மார்க்கமான காரியங்களை செய்யாமல், பரிசுத்தத்திற்கு விரோதமான செயல்களோடு இசைந்து போகாமல், தன் வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்காக உறுதியாக நின்று தன்னை உத்தமனாக காத்து கொண்டான். எனவேதான் ஆதியாகமம் 49:23, 24 வசனம் சொல்லுகிறது, வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள், ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது என்பதாக நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஜீவியத்தை தேவ வைராக்கியத்தோடு காத்துக்கொள்ளுகிற பிள்ளைகளை ஆண்டவர் தேடி வருகிறார். தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே நேபுகாத்நேச்சார் என்னும் பேர் கொண்ட ராஜாவை குறித்து நாம் வாசிக்கிறோம்.
அவன் கீத வாத்தியங்கள் வாசிக்கப்படும் போது ஜனங்கள் யாவரும் தாழ விழுந்து தான் செய்த பெரிய சிலையை பணிந்து கொள்ள வேண்டும் என்றும், அவ்விதம் பணிந்து கொள்ளாதவர்கள் எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவார்கள் என்றும் ஒரு கட்டளை பிறப்பித்தார். கீதவாத்தியங்கள் வாசிக்கப்படுகின்றன. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியோரை தவிர மற்ற யாவரும் அந்த சிலையை பணிந்து கொண்டார்கள். அந்த மூன்று வாலிபர்களோ அதை பணிந்து கொள்ளாமல் கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு நின்றார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இப்படிப்பட்டதொரு சூழ்நிலை உன்னுடைய பள்ளியிலோ கல்லூரியிலோ உன்னுடைய வீட்டிலோ உன்னுடைய பணித்தளத்திலோ உனக்கு நேரிட்டால் நீங்களும் நானும் என்ன செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு உறுதியாக அவர் பட்சத்தில் நீ நிற்பாயா? யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் சொரூபத்தை ஆகிலும் நமஸ்கரிக்கவோ சேவிக்கவோ வேண்டாம் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறாரே. உங்களை என் கைக்கு தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்று ராஜா அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் உம்முடைய கைக்கும் எங்களை தப்புவிப்பார். அப்படியே அவர் விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்று உறுதியாய் ராஜாவே உமக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம் என்பதாக சொன்னார்கள். தாங்கள் அறிந்த சத்தியத்தை மறுதலித்து ராஜாவினால் உயர்த்தப்படுவதை பார்க்கிலும் சத்தியத்திற்காக மரிப்பதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அவர்களின் மூலம் ஆண்டவருடைய நாமம் எவ்வளவாய் மகிமைப்பட்டது, உயர்த்தப்பட்டது என்பதை நாம் அறிகிறோமே. அந்நிய தேசமான பாபிலோனில் அடிமைப்பட்டிருந்த தானியேல் ராஜ போஜனம் புசிக்கும்படியாக கட்டாயப்படுத்தப்பட்டான். ஆனால் அவன் தன் தேவனுக்காக உறுதியாய் நின்று தன்னை எவ்விதத்திலும் தீட்டுப்படுத்தாதவாறு காத்து கொண்டான் என்பதாக 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது. அவன் தேவனுக்கும் ராஜாவுக்கும் முன்பாக உண்மை உள்ளவனாய் குற்றமற்றவனாய் காணப்பட்டான். மேலும் அவனுடைய ஜெப வாழ்விற்கு பெரிய தடை விதிக்கப்பட்ட போது அவனோ அதற்கு பயப்படாமல் ராஜாவின் கட்டளையை தள்ளி தன்னுடைய ஜீவனையும் அருமையாக எண்ணாமல் தான் முன்பு செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்பதாக வாசிக்கிறோம். தேவன் அவனை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, நீ கேட்டறிந்து விசுவாசித்திருக்கிற சத்தியத்துக்கு விரோதமான எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடுகின்ற பொழுது நீ உன் தேவனுக்கு உறுதியாக நிற்கிறாயா? அல்லது மனுஷருடைய பயமுறுத்துதல்களுக்கு அஞ்சி உன் தேவனையும் சத்தியத்தையும் மறுதலித்து விடுகிறாயா? ஆதி நூற்றாண்டின் அப்போஸ்தலர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கம் பண்ணி வியாதியஸ்தரை சுகமாக்கி கொண்டிருந்த போது பிரதான ஆசாரியனும் அவனை சேர்ந்தவர்களும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதகம் பண்ணவும் கூடாது என்று அவர்களை உறுதியாக எச்சரித்தார்கள்.
அப்பொழுது அப்போஸ்தலர்களாகிய பேதுரும் யோவானும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாயிருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்கக்கூடாது என்று அறைகூவல் விடுத்தார்கள். சத்தியத்திற்கு விரோதமான சவால்களை சந்திக்க நேரிடுகின்ற பொழுது நீங்கள் என்ன பேசுவதென்று நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அதை குறித்து சிந்தியாமலும் இருங்கள். அந்த நாளிலே உங்களுக்கு அது எது அருள் செய்யப்படுமோ அதையே பேசுங்கள் என்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஏனெனில் பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே பேசுகிறார் என்பதாக தம்முடைய சீஷர்களுக்கு ஆண்டவர் சொன்னார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீயும் நானும் வைக்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலைகள் யாவும் நமக்கு அனுகூலமாக இருக்கும்போது கர்த்தருக்காக, பரிசுத்தத்திற்காக, சத்தியத்திற்காக உறுதியாய் நிற்பது நமக்கு லேசான ஒரு காரியம். ஆனால் முற்றிலும் அவைகளுக்கு எதிரான மாறுபட்ட சூழ்நிலைகளிலே நாம் கர்த்தருக்காக வைராக்கியமாக உண்மையுள்ளவர்களாய் நிற்க வேண்டும் என்று அவர் உன்னையும் என்னையும் குறித்து விரும்புகிறார். இங்கே வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றதை பாருங்கள். உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில் நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும் சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும் என்னை பற்றும் விசுவாசத்தை நீ மறுதலியாமல் இருந்ததையும் அறிந்திருக்கிறேன் என்று அங்கே பெர்கமு திருச்சபைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் சாட்சி சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷருக்கும் அவருடைய பயமுறுத்தல்களுக்கும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்களை பார்த்து நகைத்து ஏளனம் செய்யும் உன்னுடைய நண்பர்களுக்கு நீ பயப்பட வேண்டாம். உன்னுடைய மேலதிகாரி உன்மேல் கடுங்கோபங்களோடு உன்னை வேலையிலிருந்து நீக்கிவிடுவார் என்று எண்ணி நீ கலங்க வேண்டாம். உன்னுடைய வேலையை நீ இழந்து விடக்கூடாது என்பதற்காக நீ உன் தேவனை, நீ அறிந்த சத்தியத்தை விட்டு கொடுத்து விடாதே. சரீரத்தை கொலை செய்து அதன் பின்பு அதிகமாக ஒன்றும் செய்ய திராணி இல்லாதவர்களுக்கு பயப்படாதீர்கள் என்றுதானே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அமர்மையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ அறிந்து விசுவாசித்திருக்கிற சத்தியத்திற்காக சிங்கத்தைப் போல தைரியமாக நிற்பாயா? நீ கர்த்தரின் பட்சத்தில் நிற்பாயானால் அவர் உன் பட்சத்தில் நிற்பார். கர்த்தர் உன் பட்சத்தில் இருந்தால் உனக்கு விரோதமாய் ஒருவரும் நிற்க முடியாது. அன்பு நிறைந்த ஆண்டவரே, அப்பா, எந்த சூழ்நிலைகளிலும் நாங்கள் உம்முடைய பட்சத்திலே இருப்போம் என்று சொல்லி எங்களை உம்முடைய பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம் ராஜா. நாங்கள் உம்முடைய பட்சத்திலே இருக்கின்ற பொழுது உம்முடைய வார்த்தை சொல்கிற வண்ணமாக நான் உன் பட்சத்திலிருந்து உன்னை கண்ணோக்குவேன் என்று சொன்ன எங்கள் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் எங்களுடைய வாழ்க்கையிலே பலிதமாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை முதன்மைப்படுத்தி உமக்கு சாட்சியாய் வாழ நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.